கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்குரிய வேத வசனம், தேவரீர் சிறுமைப்பட்ட ஜனத்தை ரட்சிப்பீர், மேட்டிமையான கண்களை தாழ்த்துவீர். சங்கீதம் பதினெட்டு இருபத்தி ஏழு. என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த நாள்ல கூட தாவீது சொல்றாரு, தேவரீர் சிறுமைப்பட்ட ஜனத்தை என்ன பண்ணுவீங்க? ரட்சிப்பீங்க. ஹல்லேலூயா. அதாவது சிறுமை என்று சொன்னால் உதவியற்ற ஒரு சூழ்நிலை, எல்லாராலும் கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையில இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்களை கர்த்தர் என்ன பண்ணுவாரா? ரட்சிக்கக்கூடியவரா இருப்பார். ஹல்லேலூயா. ரட்சிப்பு என்று சொன்னால் தூக்கி எடுப்பது. இன்றைக்கு யாரெல்லாம் இப்படி சிறுமைப்படுத்தப்பட்டு உதவியற்ற சூழ்நிலையில எல்லாராலும் மறக்கப்பட்டு வாழ்ந்திருக்கிறீங்களா? உங்களை தேவன் ரட்சிக்க வல்லவரா இருக்கிறார். அது மாத்திரமல்ல, மேட்டிமையான கண்களை கர்த்தர் என்ன பண்ணுவாராம்? தாழ்த்தக்கூடியவரா இருக்கிறார். ஆகவே சோர்ந்து போகாதீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.